சார் குறிஞ்சி மருதம் முல்லை பாலை இருக்குது நீங்க மருதத்தை தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்ன கதையோட வாழ்வியல் வந்து வயலம் வயசா இருந்த அந்த பகுதி மக்களோட வாழ்க்கையை பத்தி தான் நான் பேசிருக்கேன் ஸோ அதனால் வந்து இந்த தலைப்பு சரியாக இருக்குன்னு எனக்கு தோணுச்சு இதுக்கு முன்னாடி விவசாய படங்கள் நிறைய பண்ணிருந்தாலுமே ஏன் இந்த டைட்டில் பயன்படுத்துன்னு எனக்கு தெரியல ஒருவேளை எனக்கு கிடைக்கிறதுக்காகவோ நாவோ ஸோ அதுக்காக தான் இந்த டைட்டில் நல்ல நல்ல விஷயம் ஆனால் மருதம் படத்துக்கு சோலை பாலைவன சோலை படத்தில் பாட்டில் பார்த்த கதான மாதிரி இருந்தவங்கள ஏன் செலக்ட் பண்ணி சார் நாளும் ஆளுன்னு ஒரு பாட்டு இருக்கும் நீங்கள் கேட்டிருப்பீங்க அதில் வந்து சுபாஷினி மேடம் இருக்கும் எங்கள் சீனியர் தான் ஆகும் அந்த மேடம் பக்கத்தில் ஒரு ஆர்டிஸ்ட் வாங்குவாங்க அவங்க யாருன்னு எனக்கு தெரியல அந்த பாட்டில் அவர் ரெண்டு மூணு க்ளோஸ் அப் வரும் அந்த க்ளோஸ் அப் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டில் அடிக்கடிக்கு பார்ப்பேன் அந்த பாட்டில் அந்த அந்த க்ளோஸ் அப் ரெண்டு மூணு ஷாட்டு தான் இருக்கும் அது எவ்வளோ பார்த்தப்போ ஒரு சின்ன ரெசம்பளன்ஸ் இருந்தது அது எத்தனை பேருக்கு அது சரியாக படிச்சுன்னு எனக்கு தெரியல ஸோ அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்குன்னு எனக்கு தோணுச்சு ஸோ அதனால தான் சூஸ் பண்ணோம் சார் இதுதான் சார் டை எடுத்திருக்கு பேசும்போது சொன்னாரு அரிய பெரிய சாதனைகள் ஏதோ செஞ்சாரு சுட்டி ஸ்பாட்ல இருந்து அப்படி என்ன பண்ணீங்க சுட்டி ஸ்பாட்ல கொஞ்சம் விளக்கமா சொல் அந்த அரிய பெரிய சாதனைகள் அவர் தான் கேக்கணும் நான் வழக்கமா எப்படி இருந்தேன்னா அப்படி இருந்தேன் அவர் என்ன கண்ணாடி போட்டு பார்த்தாருன்னு தெரியல வேலூர்லயே பொறந்து வளர்ந்து அங்க இருந்து இங்க சென்னைக்கு வந்தாரு நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பார்த்தாக்கா வந்து வேலூர் ஏதோ வந்து வாழவே முடியாத ஒரு ஊர் மாதிரியும் சுட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கு நான் அங்க இருந்து தான் வந்த انا அத இருக்கு அத பாருங்க انا நீங்க தான் அங்க மக்கள் வாழத்தானே செய்றாங்க இங்க இருந்து போயிடுங்களால இருக்க முடியல என்ன சொன்ன அந்தவற அங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லல நான் தான் வேஸ்டா போயிட்டேன் என்னால தாங்க முடியல ரொம்ப கஷ்டம் உண்மையாவே சொல்றேன் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் சார் நீங்க சொன்னீங்க ரொம்ப சிம்பிளா இங்க கேரனும் கூட தரலாம்னு இப்போ வர நடிகர் எல்லாருமே வந்து கேரன் இல்லாம ஷூட்டிங்கே போகிறது கிடையாது நீங்க இது மாதிரி போயிட்டீங்கன்னா புதுசாக ஒரு பெரிய கஷ்டமாக இருக்காதா ரொம்ப கஷ்டம் என்னன்னா நான் கேட்டு அவங்க தரலன்னு சொல்லல நான் கேட்கவே இல்லை அவங்களும் உங்களுக்கு வேணுமானு கேட்கல என்னன்னா இது ஒரு எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த படம் வந்து ஒரு சின்னதாக தான் நடக்க போதுன்னு தெரிஞ்சிருச்சு சரி இதுல இருக்கிற தொகையை வந்து அதுக்கு யூஸ் ஆகுமே வேற ஒண்ணுமே கிடையாது நான் கேட்டுருந்தா கொடுத்துருப்பாங்க கண்டிப்பா மாட்டேன்னு சொல்லிருக்க மாட்டாங்க நான் கேட்கல ஏன்னா அவங்க அவங்க தெரியுது இல்லை அவங்க படம் எப்படி எடுத்துறாங்கன்னு ரொம்ப கிளியரா தெரியுது சரி அது நம்ம போய் ப்ரொஷர் கொடுப்பானே அப்படிங்கறதுனாலதான் அது கேட்கல இப்போ வந்து வளர்ந்து வர நடிகர்கள் எல்லாமே வந்து ஒரு ஹெல்ப் பண்றாங்க ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு ஆனா வந்து அவர் ஹெல்ப் பண்ணி முடிச்ச உடனே அவரை தவறா பேசுறது அவரை வந்து ரொம்ப ரொம்ப இட்ரீட் பண்ணி டோட்டலாவே அவர் காலி பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்து இருக்கு சமூக சமாளம் அது அதிகமாக நடக்குது சோ உங்களோட கருத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க இல்ல இல்ல நீங்க வந்து சினிமா ஆக்டர் மட்டும் ஹெல்ப் பண்ணல நிறைய நான் பார்த்துருக்கேன் காமன் மேன் நிறைய மனிதர்கள் வந்து உதவுறாங்க அதனால அந்த உதவி எடுக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன் ஒரு நான் இப்போ ஆக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி வெறும் மனசோட உதவி இருக்காங்க அந்த இடத்துல அவங்க இருக்காங்க அந்த இடத்துல போன இவங்களை தப்பா பேசுறாங்க இதுவும் நடக்குது சமூகத்துல அது நடக்கத்தானே செய்யும் அது ஒண்ணும் இது உண்மையா பொய்யாங்கிறது மாரி எனக்கு உண்மையிலே ஒருத்தர் நான் உதவணும்னு நினைச்சா நான் பிரதிபலன் சொல்றாங்கல்ல வலது கைக்கு கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு அப்ப குடுக்கறதுல இருந்து அவங்க சொன்ன இது பண்ணான்னு அதை விட்டு நம்ம செய்கிறபடி செஞ்சுட்டு போவோம்

ரேடியா தான் இருக்கு அப்டின்னா ஐயோ இல்ல இப்ப பாருங்க வந்து தான் வயசுல சொல்ற நீ வயசுல சொல்லலாம் வயசுல சொல்லல எனக்கு வந்து நான் இதுதான் என்னோட செகண்ட் படம் ஆனா சார் வந்து இப்போ எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் சீனியர்னு சொல்லுவோம் அவ்வளோதான் வயசுல சொல்ல வயசுல என்ன வரு 30 தான் இருக்கு இதோ ரியலிஸ்டிக் பண்றதுல ரொம்ப இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்ல வரல வெட்டு என்னக்கூடிய ஆர்டிஸ்ட் நீங்கள் நம்பர் ஒன்ல இருக்கீங்க ஒவ்வொரு கேரக்டரும் அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கீங்க ஹிந்தி நடிகர் ராஜ்குமார் தான் நினைவுபடுத்த கொஞ்சம் மிகைப்படுத்த மாதிரி சொல்ற மாதிரி இருக்கும் அவர் பண்ற கேரக்டர் ஒன்றுமே வந்து மயினாலேந்து பார்க்குறேன் மருதத்தில் நீங்க உள்ள நுழைச்சதில் என்ன காரணம் உங்களுக்கு இதில் பிடிச்ச விஷயம் என்னது என்ன கரெக்டாக சொல்லிருக்கீங்க பைனல் தீமோ இல்லை கண்டிப்பாக இது இதுக்கான ஒரு ரிசல்ட் இருக்குது படத்தில் வந்து ஒரு ரிசல்ட் இருக்குது என்ன எதுக்காக போகிறான்னா என்ன ஆனாங்கிறது ஆனால் அதை தாண்டி என்ன அப்படின்னா இந்த கதையை நான் ஒத்துக்கிட்டது காரணம் நான் இதுக்கு முன்னாடி எனக்கு விவசாயம் நல்லா இருக்குது ஆனால் நான் விவசாயம் பண்ணதில்லை பண்ணுறாங்க நான் இப்போ எனக்கு நல்லா இருக்குது விவசாயிகளை பார்த்துருக்கேன் அப்புறம் பேப்பரில் படிக்கணும் விவசாய கஷ்டம் அந்த கஷ்டம் இப்படின்னு பார்த்துருக்கேன் ஆனால் இவங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அது எனக்கு புதுசாக இருந்தது நேரடியாக நான் அந்த நபர்களை சந்தித்தேன் அது போது எனக்கு சொல்லணுங்கிறது இந்த படத்தை நம்ம இருக்கணுங்கிறது ஆவல் வந்தது அது எனக்கு ரொம்ப உண்மையில் எனக்கு பெயினான இருந்தது சார் ஒரு நூறு ரூபா வாங்கிட்டு அந்த நூறு ரூபா திருப்பி வரலைங்கிறது அழுது நானே அழுதுருக்கேன் அப்படி இருக்கையில் இப்படியான தொகையை இழந்த ஒருத்தனுடைய வழி இருக்கு இல்லையா அது ரொம்ப பெரிய வழி பொருளாதாரத்தில் எங்கே விழுந்தால் ஒரு மனிதனுடன் பொருளாதாரத்தில் வந்து ஏமாற்றப்பட்டானா அவனால் அடுத்த ஸ்டெப் நடக்க முடியாது அவன் வெறும் பணம் நினைப்பீங்க ஆனால் அந்த பணத்தை சுற்றி அம்மா அப்பா அண்ணன் தம்பி தாமா நண்பா அப்பா இவன் ஏகப்பட்டது இருக்கு ஆமா அது அந்த பிரச்சனை இருந்தது அது சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு சார் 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 இந்த தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கு அது எந்த அளவுக்கு உங்க படத்துல வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு வந்து அதே சமயம் இன்னைக்கு வந்து கடன் வந்து பேங்க் தான் வந்து அதிகமா வந்து கடன் வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கடனை வந்து விவசாயிகளால் கட்டு க கட்ட முடியலன்னா அவங்க அதே கவர்மெண்ட் பேங்க் உள்ளவங்க தான் வந்து அவங்களை வந்து அதிகமா வந்து கையகப்படுத்துறாங்க இதை எப்படி நீங்க சொல்லிடுறீங்க படத்துல ஆக்சுவலாக வந்து படத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்தை வந்து கான்ஃபிளிக்ட் போர் கான்ஃபிளிக் வந்து வேறொரு விஷயம் பட்டு நான் விவசாயம் அந்த நெல் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமாக பேசலை ஸோ ஒரு ஒரு இடத்த நம்ம அடமானமாக வச்சு லோன் வாங்குகிறோம் அப்படின்றப்போ லோன் இப்போது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இப்போ இருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் நம்ம தமிழோட ஃபுல்லாக ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் இருக்கும் அங்கே நம்மளுக்கு வந்து அரசாங்கம் வட்டி இல்லாத பயிர் கடன் கொடுக்குது கண்டிப்பாக யாரும் தெரிஞ்சுருக்கும் நானும் ஊரில் விவசாயம் பண்ணிட்டுருக்கேன் நானும் வந்து லோன் வாங்கியிருக்கேன் நம்ம ஒரு ஆறு மாதம் நம்ம நெற்பயிர் வச்சோம்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் தராங்க ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம வட்டி இல்லாமல் திருப்பி செலுத்திடணும் கரும்பாக இருந்தால் ஐம்பதாயிரம் தராங்க ஒரு ஏக்கருக்கு ஸோ இது வந்து ஒவ்வொரு விவசாயிக்குமே கொடுக்கப்படுறது நானும் வாங்கியிருக்கேன் நானும் கொடுத்துருக்கேன் இப்போது இது எந்த பிரச்சனையும் இருக்காது ஏன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம நெல்லை அறுத்துருவோம் கம்பெனியில் கொண்டு போய் நெல்லை போட்டுருவோம் காசு வரும் நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம் ஏன்னா கிடையாது ஸோ இது வந்து கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணுது அந்த விஷயத்தை பற்றிலாம் நான் இதில் பேசல இதில் ஒரு ஸ்கேம் பற்றி பேசியிருக்கோம் ஸோ அது வந்து அதுங்க சொல்ல முடியல ஸோ இது சம்மந்தமாக இல்லை அது வேறு டேரக்டர் சார் எங்கள் படம் சிம்பிள் நீங்களும் சிம்பிள் கூட நடிச்சவங்க எல்லாருமே சிம்பிள்ன்றீங்க அது எல்லாம் ஓகே அது மருதம் படத்தோட டைட்டில் கூட என் சிம்பிள் ஏன்னா அது அது ஃபாண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தோட ஃபாண்ட்டு என்ன எப்படி வைக்கிறவங்களோ அந்த ஃபாண்ட்டில் தான் படமே போகும் ஏன் இவ்வளோ சிம்பிளான ஃபாண்ட்டு நீங்கள் சொல்ல முடியல இது சாதாரண ஒரு கதை இதில் எந்த ஒரு கிம்மிக்ஸோ கோடினேட்டர் செல்வம் இங்க இருக்காரு அவரும் டிசைன் பண்ணாங்க எனக்கு என்னன்னா டைம் இல்லை டிசைன் பார்த்து லாக் பண்றதுக்கு எல்லாம் தம்பிக்கிட்ட சொல்லிட்டேன் நீயே பார்த்துக்கு பண்ணிட்டேன் அவங்க ஃபைனல் பண்ணி எப்போனா எப்போ வந்து டெட் என்று இருக்கோ இதுக்கு மேல வந்து நம்ம வந்து டைம் கொடுக்கவே தான் என் கண்ணி காட்டுவோம் அப்ப எனக்கு கரைச்சி சொல்றதுக்கு நேரம் இருக்காது வேற வழி இல்லாம கட்டாயத்துக்கு வந்துட்டேன் வேற இல்ல சார் இதான் சார் விவசாயத்தை பத்தி நிறைய படம் வருது விஜய் சார் கூட கத்தின்னு எடுத்தாரு விவசாயிகளுடைய கஷ்டங்கள் பற்றிலாம் நிறைய ஹீரோக்கள் படங்கள் வரைக்கும் எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு அதனால வந்து அரசாங்கம் மாறுதா பேங்க்காரங்க மாறுதாங்களா இல்ல கந்துவட்டிக்காரங்க மாறுதாங்களா விவசாயிகளுடைய வாழ்க்கை மாறுதா ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா அந்த மாதிரி இருக்கு ஒண்ணும் இல்லைன்னா இந்த இதுதான் அந்த பின் நம்பர் சொல்லு பதினாலு நம்பர் இருக்கா இருக்கு பதினாலு நம்பர் இருக்கு அதை சொல்லு இதை சொல்லு அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது இது எல்லாருக்கும் விழிப்புணர்வு இருக்கு ஆனால் எனக்கு சமீபத்தில் கூட அதே வயசு எனக்கு போன வந்து நானே யூடியூப்ல கேட்டிருக்கிறேன் அதே வயசு எனக்கு போனது சார் பின்னாடி பாரு சார் சார் இருபத்தி ரெண்டு நம்பர் இருக்கு சார் சார் இருபத்தி எட்டு இருக்கா சார் பதினஞ்சு பதினாறு இருக்கும் பதினாலு இருக்கும் இல்லையே அப்படின்னு அவனோட பேசுற ஒய்ஃபு சொல்றாங்க போனை கட் பண்ணுங்க ஏன் பேசுறேன்னு பேச ஜாலியா இருக்கணும் அப்புறம் ஒரு நான் திட்டான் நானும் திட்டிட்டேன் எதுக்கு நான் சொல்றேன்னா இது நடந்து இது எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு வருஷமா இருக்கு மூணு நாலு வருஷமா அது இருக்கு ஆனா நாலு வருஷத்துல மக்களுக்கு பூரா விழிப்புணர்வு வந்திருந்தா அவன் இன்னும் ஃபோனே பண்ணிருக்க மாட்டான் ஆனா அவன் டெய்லி போன் பண்றான்னா யாரோ ஒருத்தர் எங்கேயே ஏமாந்துக்கிட்டு இருக்க தான் செய்யறான் அதனால நம்ம வந்து சொல்லாம விட்டு நம்ம அதையே நம்ம ஷேர் பண்றோம் நம்ம நானே நண்பர்கள் சில விஷயங்கள் அடிக்கடி இந்த பேங்க்ல வந்து இப்ப உப்பு அதெல்லாம் இல்ல மெசேஜ் தொட்டா போதும் காசு போயிருந்தான் அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஷேர் பண்றோம் இதை வந்து தயவுசெய்து இந்த மாதிரி வந்தா பாக்காதீங்கன்னு அது மாதிரி ஒரு விழிப்புணர்வு தான் இது இது ஒட்டுமொத்தம் மாறிடுமான்லாம் கிடையாது இப்படி ஒரு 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 பிரச்சனை நடந்தது அடுத்த விஷயம் நம்ம நம்ம அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கலாமேங்கிறது தான் இன்னைக்கு இவனுக்கு வந்துட்டு டெலிகிராம்ல இவன் பேரை போட்டு வந்துட்டு காசு அனுப்பி அது இந்த மாதிரி படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரகுநாதன் சார்லாம் மியூசிக் அவ்வளோ பிரமாதம் பெரிய பெரிய டேலண்ட்டு சிட்டிசன்ஸ் ஆனாலும் சூப்பராக இருக்கலாம் இந்த மாதிரி சேர்ந்து படம் பண்ணி அதை பார்த்து பார்த்து பண்ணுறீங்கன்னு இங்கேயே சொன்னாங்க அப்படி பண்ணிவிட்டு அது பெரிய லெவலில் வெற்றி பெறலன்னா என்ன சினிமா வந்து ஒரு பத்து படம் ஒன்றா வருது அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் நீங்கள் என்ன அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சியானா நீங்கள் ஒரு ஸ்டேபிளான ஹீரோ ஆகிட்டீங்க மைனாவிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் கூட மைனா விதார்த்துங்கிறது மருதம் நான் அந்த அதுக்கு என்ன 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 திரைப்பட குழுவுக்கு இதாகத்தான் மாறுமான்னு பாத்துட்டு இருக்கிறேன் இருக்கணும் விடிவு காலம் வருமான்னு அவர் சொன்னார் இருபத்தி ஆறு வருஷமா ஒருத்தன் காலத்து இருக்கிற ஆகணும்னு அது மாதிரி எங்க எங்களுக்கு சின்ன படங்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம் அதுக்களே தான் இருக்கும் ஆனா நடக்கும் ஆனா இப்ப சமீபமா பார்க்கும்போது சின்ன படமா இருந்தா நல்ல படமா இருந்தா கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் சேருது ரீச் ஆகுது நீங்களும் பாராட்டுறீங்க பணமும் பெருசாக வருது அந்த நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கையில தான் தயாரிப்பாளர்களும் தயாரிக்கிறாங்க நம்புவோம் நன்றி மருதம் படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்டு விழா சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர் பெற்றுக் கொள்வார்கள் அன்பழகன் சார்